குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
என்னுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கப் போவதாக மத்திய குழு தீர்மானத்திலே அறிவித்திருந்தார். பின்னர் வந்து கிளிநொச்சியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றிலே மேடையில் இருந்தால் அரியநேந்திரனுக்கு ஆதரவாக. தற்போது அதற்கு முன்னர் ஜனாதிபதி அவரது இல்லத்து சென்றபோது நீங்கள் தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இந்த மாறுபட்ட கருத்து தொடர்பில் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
முதல் நீங்களே அவரே ஒருக்கா கேட்டிருந்தால் அழகாக இருந்திருக்கும். கேட்பியலன்னு தான் நினைக்கிறேன் நான். கடை கேட்கும் நான் சொல்கிறேன். இதில் இதில் நேரடியாக எனக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது. ஏனென்றால் அந்த வாசித்த அறிக்கை இருக்கல்லோ, வெளிப்படையாக சொல்லத்தானே வேணும். அந்த அறிக்கையில் எனக்கும் நானும் அவரும் தான் சேர்ந்து அந்த அறிக்கை தயாரிச்சாங்க. சரிதானே? அது நன்மை தீமைக்கு எனக்கும் அவருக்கும் பங்கு இருக்குது. அப்போ எல்லோரும் நீங்கள் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள் நினைக்கிறேன் நான். அன்றைக்கு வவுனியாவில் அதை வாசித்தாச்சு. அன்றைக்கு இன்னொரு நடந்து அன்றைக்கு அவர் வவுனியாவில் வந்த க வாகனம் கொழும்பு போனபடியால் என்னோடய வாகனத்தில் வந்தவர். அப்போ அவர் சொன்னார் எனக்கு, ஏற்கனவே சிலர் அவர்கள் அவர் சொல்கிறது தெரியாது, அவர் எல்லாம் பொதுவாக்கள் அவர் கூட்டம் ஒழுங்கு பண்ணியிருக்கணும் அரியநேந்திரா, இதுக்கு நான் ஓமட்டுட்டேன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், சங்கடமாக இருக்கும் யோசிங்கன்னு சொன்னேன். அப்படியே இருந்து அவர் உண்மையாக போகிறதா விட்றதான்றதில் நான் வவுனியாவிலேருந்து கிளிநொச்சி கிட்ட வர யோசனை வந்தவர். யாரோடையோ ஃபோன் பண்ணவர், எனக்கு யாருன்னு தெரியலை. அவர் வந்து எனக்கா போட்டு போங்கன்னு சொன்ன மாதிரியும் கிடக்கு, எனக்கு எனக்கு சரியாக தெரியல. அப்போ நான் கொண்டாந்து இறக்க எனக்கு சொன்னார் டிரைவர் தெரியல, நானும் டிரைவரும் இவர் தான் வந்து. அப்போ என்ன சொன்னார், நான் இருக்க போய் சொல்லி போட்டு வரணும். பின்ன நானும் அதில் வாகனத்தை விட்டு நின்ட்டேன். அப்போ பேர்ந்தவர் போன உடனே இவங்கள் சுற்றி வளைச்சி பிடிப்பாங்களானே, என்னட்டியே நான் வெளியில் இருக்க சுற்றி வாகனத்தை சுற்றி வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க. நான் என்ன வந்து கேட்டாங்க வாருங்கோண்டு. நான் சொன்னேன், தம்பியவை நான் போக்கிறீ, நான் போக்கிறீ இல்லை, நான் வரையில்லாது, நான் ஒரு நிலைப்பாட்டில் எடுக்கிறேன், இல்லை மாற்றலாம் தானே, அது மாத்திரவே போய்க்கள் நீ சொன்னான். இப்படித்தான் மாத்திரமே மாற்றுவேன், நான் சிவஞானம் மாற்ற மாட்டான், நான் வரையில்லைன்ட்டு அவங்க பேருந்து போட்டாங்க. இந்த ஆள் பேருந்து பேசி போட்டு வர்றது கிடைக்கல. துளசி ஆக்கள் ரெண்டவங்க அவங்கள வந்து சொன்னாங்க, அண்ணே இதில் நிற்கிறீங்க. நான் சொன்னேன், இந்த கேட்டுக்கு அங்கால ஏற்றி கொண்டு போகத்தானே வேணும், சரியில்லை தானே, நான் தான் குத்தி இருந்தேன். அப்போ அதுக்கு பிறகு பேசி போட்டு வந்துட்டார். அது ஒரு சங்கடமான நிலை அவருக்கு. அதுக்கு மேலே நான் அவர் அதில் அதுக்கானதுக்கு அவர் தான் பொறுப்பு. ஆனால் ஒன்று மட்டும் செய்து நான் நேற்று, அதை நான் பகிரங்கமாக சொல்லுவேன், அது எனக்கு தயக்கம் இல்லை. நான் அந்த நேற்று காலையில் விமர்சனங்கள் வருந்தானே, அது வர வேணும், அவரும் தவிர்த்திருக்கலாம். அப்போ நான் அவருக்கு நேற்று சொன்ன நான், நீங்கள் இனி இப்போ எங்களை பின்னேரம் எங்களை கூட்டம் கொண்டு இருந்தது முத்தச்சந்தையில் தமிழரசு கட்சியின் கூட்டம் இல்லை, அது உத்தியோகபூர்வமாக தமிழரசு கூட்டம் கூட்டம் அதுதான். வேறு ஒன்றும் நடக்காக்கும், அது வேறு மாதிரி நடக்காக்கும், நடந்ததாக்கும், எனக்கு அது சரியாக தெரியலை. அதாவது அது தமிழரசு கட்சியோ இல்லாட்டி வேறு என்னென்னோ இன்னும் எனக்கு தெரியாது, அதை பற்றி நான் கதைக்கல. அவருக்கு நான் ஒன்று என்று சொன்னேன், அதை அவர் பின்பற்றி இருக்கிறார் என்றதை நான் பதிவு செய்து ஆக வேணும். என்றால் நான் அவருக்கு சொன்னேன், நீங்கள் இனி ஒரு கூட்டத்துக்கும் போகாதீங்க, தற்செயலாக தவிருங்கோ. ஆனால் அவர் நேற்றைய கூட்டங்கள் பின்னால் தவிர்த்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். அதுக்கு மேலே நீ என்னத்தை சொல்கிறது? சொல்லி நேராக இருக்கார். அப்புறம் அவன் மூன்றாவது ரோலாக இருந்தான் பின்னுக்கு. உங்களோட படத்தில் இருக்கிறனோ இல்லை. நேற்று நான் முன்னுக்கு இருந்தேன். ஏன்னா தமிழரசு கட்சி கட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அந்த தீர்மானங்களில் நான் எனக்கு பெரிய பங்கு இருக்குது, அது நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ போனேன் நான் சஜித் பிரேமதாசாண்ட தீர்மானத்தில் வரவுகளில் அறிக்கையில் எனக்கு பங்கு இருக்குது, போயிருந்தேன். அப்போ கூட நான் பேசினானோ பிரசாரம் செய்தனானோ சஜித் பிரேமதாஸுக்கு வாக்களிக்கணும்னு கேட்டு நானோ இல்லையே. அப்போ என்ன நான் பிள்ளைன்னு சொல்கிறேன், நான் சொன்னேன் அப்படி தான் நடந்திருக்கார். நான் மேடை ஏறி பிரச்சாரம் செய்ய மாட்டேன், மேடை ஏறே மாட்டேன்னு சொல்லலை, மேடை ஏறி பிரச்சாரம் செய்ய மாட்டேன், அது செய்யலை.
அதுக்கான காரணம்
ஆனால் நான் சஜித் தான் ஆதரவு. அது அதில் என்ன ப ஏன்னா உங்களுக்கு தெரியும் தானே, அறிக்கை யார் செய்தது யாருன்றது தெரியும் தானே. அதில் என்ன ஒழிப்பு மறைப்பு நான் தான் செய்தேன், நான் தான் மா அதால் தான் இப்போ மாவே கொஞ்சமாக நான் சாதகமாக கதைக்கிறேன்.
இல்லை, அதுக்கான காரணம் என்ன? நீங்க மேடையர்
காரணங்கள் இருக்குது. இப்போ அந்த காரணங்கள் நேற்றையே நாங்கள் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். ஒப்பீட்டு ரீதியில் அவருடைய மூன்று அவர்களுடைய மூன்று விஞ்ஞாபனங்களையும் ஒப்பிட்டு பார்த்ததன் அடிப்படையில் சஜித்தினுடைய முன் முன்மொழிவுகள் கொஞ்சம் எங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதால் தான் அந்த முடிவுக்கு வந்துடுறாங்க.
ஆக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் எடுத்து பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இது வந்து இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்லை, இப்போ என்ன நடவடிக்கை எடுக்கிற எல்லோரும் கேட்கிறோம். நேற்று கூட ஆட்சியில் ஒழுக்காற்று நடவடிக்கை இருக்கின்ற யார் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிற? நீங்கள் யோசிச்சு பாருங்கோ, இப்படி தான் இருக்குது. அதை மக்கள் சிந்திக்கணும். தலைவர் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறேன்னா தலைவருக்கு எதிராக இஞ்சாலும் ஒழுக்காற்று நடவடிக்கை வேணும், சரிதானே? இப்போ வந்து பேச்சாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னா தலைவர் சொல்ல பே தலைவருக்கு எதிராக வேணும்னு வரும். ஆ இப்போ வந்து அடைக்கல் சாரி சார்ல்ஸ் நிர்மலானாக்கள் இன்னொரு பக்கம், நாங்களும் ஒரு பக்கம், ஸ்ரீதரன் ஒரு பக்கம், யாருக்கு யார் நடவடிக்கை எடுக்கிறது?
இது வந்து கட்சியின் கட்டுக்கோப்பு வந்து இல்லை.
அது தொலைஞ்சதானே.
நான் உண்மையாக தான் சொல்கிறேன். மக்களுக்கு உண்மை தெரியணும், எல்லோரும் ஏமாத்தினோன்றதையும் தெரியணும். எனக்கு பயம் இல்லை, நான் தேர்தல் கேட்க மாட்டேன். ஆனால் நான் கட்சியில் இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஏன் நிற்கிறேன், எனக்கு கட்சி தான் முக்கியம். தமிழரசு கட்சி இன்றைக்கி ஏன் பொது வேட்பாளர் இருக்கிறேன்னு நான் தானே முதல் சொன்னான். அது கொள்கை, ஒரு கான்செப்சுவல் டிசிஷன். நான் சொன்னது மார்ச்சில். அது ஒரு நீங்கள் எல்லோரும் நான் அரியநேந்திரனை பற்றி இப்போ எல்லாருக்கும் தெரியணும்னா இன்றைக்கு நான் சொன்னது, நான் அப்போ சொன்னான் இவர் யூஎன்பிகளால் வந்தவர்கள். எனக்கு அதுக்காகத்தான் ஒருவேளை நான் காங்கிரஸில் வந்தோன்னு சொல்லிச்சினமோ தெரியல. ஏனென்றால் அவர் சொன்ன அன்புக்குரிய எங்கட என்ன ஸ்ரீகாந்தா அவர்கள் நேற்று வந்த சிவஞான வையான்னு சொல்லிட்டு, இப்போ ஸ்ரீதர சுதந்திரனை நேற்று வந்த சுதந்திரன் பொடியன் என்று சொல்லிட்டு இப்போ என்ன சொன்னார், முந்தின நாள் வந்தேன். ஏன் தெரியுமா? அவன் பையன் பத்தில் வந்தவன், நான் இருபத் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தேன் தான். அதான் முந்தின நாள். நான் முந்தின நாளில் முழுக்க. அப்போ அதில் ஒரு விஷயம் இருக்குது, சரிதானே? அதுபடியால் இந்த கட்சி என்றது முக்கியம். தமிழரசு கட்சி எனக்கு முக்கியம். அந்த வகையில் இப்போ எல்லோரும் சொல்லி நீங்களாம் எழுதி போடுறீங்கள், எனக்கு யாரும் தெரியல, எல்லாம் போடுறீங்களே, யாரும் இது குறை நிற்காதீங்க. அது தமிழரசு கட்சியை உசுப்பேத்தி தமிழரசு கட்சியை வழியை கொண்டு வந்தோம். கொண்டு வந்தீங்களோ சரி, பேந்து கா தேர்தல் கிட்ட வர வர அவை எங்கள்கிட்ட வரி வர என்ன நினைச்சு கொண்டு இருக்கிறீர்கள் எங்களை பற்றி? ஆகவே இந்த தமிழரசு கட்சி அரைவாசியும் இன்றைக்கு வந்தால் அதுதான் தமிழரசு கட்சி நிலையாகத்தான் நிற்கும். சுதந்திரில் பிரச்சனை இருக்குது, சுதந்திரனோட அடிபடுங்க, ஏன் பிரச்சனை இல்லை. ஆனால் கட்சி வேறு, கட்சி என்றது ஒன்று இருக்குது. அது மாவையும் இல்லை சிவஞானம் இல்லை, கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது. அது தெளிவாக தான் நிற்கும். இப்போ தெளிவாக தான் நிற்கிது. உடன்பாடுகள் முரண்பாடுகள். இப்போ ஸ்ரீதரனை கூட நீங்கள் உங்களுக்கு சுதந்திரம், இப்போ அந்த சுதந்திரம் எல்லாரும் எடுக்கிறோம். ஸ்ரீதரன் முதலே சொன்னது, நான் இந்த விடயத்தில் நான் என்னோடய கருத்தை சொல்லுவேன்டா, அது முதலே சொன்னது. இப்போ எல்லாரும் சுதந்திரமாக சொல்கிறோண்டா, கொஞ்சம் நாள் செல்லும் இல்லைங்க இருக்குது, பார்ப்போம் என்ன நடக்க, என்ன இன்னொன்று வரப்போகுதானே. அப்போ வருவினம் சுற்றி மறைச்சு எனக்கு பயம் இல்லை, நான் கேட்க மாட்டேன்.
இல்லை, அதுக்கு வந்து உங்களோட கட்சியை வந்து கட்டமைச்சு போடுவீங்களா?
ஆ பிள்ளைங்கள கட்டமைக்க வேண்டிய நேரம்
இல்லை, என்ன இப்போ மாவட்ட கிளை தொகுதி கிளைன்னு சொல்லி ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு பக்கத்தால் வந்து தங்கள் ஆதரவுகளை தெரிவித்து கொண்டு இருக்கிற வந்து இப்போ மத்திய குழுவுக்கு வந்து கட்டுப்படையிலன்ற ஒரு இதுதானே.
நீதிமன்றத்தின்
ஏன்னா ஒவ்வொருத்தரும் வட்டுக்கோட்டை கிளையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கொழும்பு கிளை கூட இன்றைக்கு வந்து ஒரு கூட்டம் பொது வேட்பாளர் ஆதரித்து ஒரு கூட்டம் ஒன்று செய்கிறாங்க. இப்படி இருக்க வந்து தொகுதி கிளைகள் எல்லாமே வந்து தங்க தங்கட பாட்டில் இருக்கிறதால வந்து கட்டமைப்பு வந்து சீர்குலைஞ்சிருக்குன்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்வீங்களா?
இது உண்மைதானே. ஏனென்றால் இதுக்குத்தானே எல்லாரும் துவங்கினவ. இது உங்களுக்கு தெரியாதா? பொது வேட்பாளர் துவங்கினதே இதுக்குத்தானே. அது முடியட்டுமே.
ஒருவேளை பாராளுமன்ற தேர்தல் ஒன்று வந்தால் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பா போட்டியிடுவோம்னு எதிர்பார்க்குறீங்களா அல்லது புரட்சிதான் தேர்தலில் நிற்கணுமா?
நான் கூட்டமைப்பு உடை உடைவது ஒரு காலம் விரும்பாத ஒரு ஆள். நடுக்கவே சொல்லி கொண்டு இருந்தேன், உங்களுக்கு தானே தெரியும், உங்களை கூட வேறு ஆட்களை நான் சொல்லலை தானே. ஆனால் உடைஞ்சதை உடைச்சது யாருன்றதை நான் இனி ஒரு தடவையும் பழி சொல்லவுன்னு நான் விரும்பலை. அப்போ கூட்டமைப்பாக இனி இருக்கும்ன்றது கனவு. இப்போ கனவேர் கன கனவேல இருக்கிறோம், ஆனால் அது சாத்தியமில்லை. இது வந்து சில நேரம் நான் சொல்கிறேன், ஒரு வேளை
ஒருவேளை வெல்றதுக்காக கூட்டமைப்பா போட்டியிடுவீங்க.
ஆனால் இப்போ அதுக்கு தானே எல்லோரும் செய்கிறாங்க. இப்போ ஆக ஏழு சீட் தான் யாழ்ப்பாணத்தில். எல்லாரும் ஒவ்வொரு தலைவரும் இங்கே உங்களுக்கு பார்க்க தெரியும் தானே என்ப அதுக்குள்ள நிற்கிறாக்கள் எல்லாரும் எல்லாரும் அந்த பதவிக்கு தான் நிற்கிறோம். அப்போ யாரை போ போட போறீர்கள்? இப்படியே இருந்தால் புதுசாக ஒருத்தன் வார இல்லையோ? இப்போ உண்மையாக சொல்கிறேன், எந்த கருத்தை நான் சொல்கிறது பயப்படலை. இனி பாராளுமன்றத்தில் நீங்கள் நெடுக நெடுக நீங்கள்லாம் கதிரை உரையும் சொல்லுமோ? சரி, மக்கள் தோத் ஒருக்கா சந்தர்ப்பம் கொடுத்து பேந்து கேட்டு தோத்தவன் பேந்து இன்னொருக்கா கேட்க வலிக்கிட்டு அப்போ புதுசாக வரவனுக்கு என்ன சந்தர்ப்பம்? நல்லா இருக்கு. நான் ஒரு தடவையும் தனித்து சொல்லல. இப்போ எனக்கு சந்தர்ப்பம் தந்தது, நான் வெண்ட நான் ரெண்டாவது தடவை தந்தியல் நான் தோத்த நான் இன்னொருக்கா நான் கேட்க போகிறேன்னு இந்த உலகெல்லாம் தெரிஞ்சால் அப்போ வெளியில் இருந்து க மக்களுக்காக இருக்க புதியவனுக்கு வேறு சான்ஸ் இல்லையே, சான்ஸ் கொடுக்குற இல்லையோ? ரெண்டு வருஷத்துக்கு சான்ஸ் கொடுக்க வேணும்னு சொன்னவே என்ன மௌனம் சாதிக்கணும்? ஆகவே மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். உங்களை ச அடிக்கடி சந்திப்பேன் பேருந்து. இது போகவே இல்லை. சரி, வணக்கம். நான் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அது ஒரு தெளிவுபடுத்தல், இது முரண்பாடுகளோ இல்லை. நான் அர இதுவரையில் எந்த அரசியல் சம்பந்தமாக கருத்து சொல்ல இல்லை, முதற்கே சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நேற்றோ முந்த நாள் நினைக்கிறேன், நான் மிகவும் மதிக்கிற ஒரு சட்டத்தரணி திரு ஸ்ரீகாந்தா அவர்கள் என்னை பற்றி ஒரு சில விடயங்கள் சொல்லியிருக்கிறார். அதில் அவற்றை கருத்து அத்தனையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதில் எந்த வித முரண்பாடுமே கிடையாது. அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரி. அவர் சொல்கிறது இப்படி தன்னுடைய பேச்சில் ஒரு ரசிகன் என்று சொல்லியிருக்கிறார். நான் உண்மையாக சொன்னால் அவர் ரசிகன் என்றால் ஃபேன். நான் உண்மையாக அவரில் ஒரு ரசிகன் அல்ல, அவன் அட்மையரர். அதிலும் பார்க்க உயர்வாக மதிப்பாக வச்சிருக்கிற ஒரு ஆள். அதனால் சில விஷயங்கள் அதால் இன்னொருவரும் அதே கருத்து, அதாவது நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தமிழரசு கட்சிக்கு வந்த நான் என்று ஒரு கருத்தை சொல்கிறது ஏதோ நான் கட்சி தாவினோ மாதிரியான ஒரு கருத்தாக இருக்குது. அவர் சொல்கிறதுல உண்மைதான். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரம் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஏனென்றால் ரெண்டாயிரமாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் என்னையும் தங்களோடு சேர்ந்து போட்டி போட சொல்லி கேட்டவர் அவர். அப்போ இயக்கம் வந்து அதில் பங்கு பெற்ற வேண்டாம் என்றதால் நான் ரெண்டாயிரமாம் ஆண்டு தேர்தலில் நான் பங்கு பெற்றில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் நான் பங்கு பெற்றேன். அப்போ தான் தமிழரசு கட்சியில் அங்கத்துவமாயும் அங்கத்துவ போமே எடுத்து நிரப்பி காசு கட்டினான். தமிழரசு கட்சியில் பார்த்தா என்னடா மூன்று தரம் காசு வாங்கின ரிசீட்டுகள் கிடக்கு. என்ன காரணம் என்றால் இவர் சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வேணும். நான் ஒரு அரசாங்க சேவையில் இருந்தவன், உங்களுக்கு தெரியும், முப்பது வருஷத்துக்கு மேலே இருந்தவன். அந்த முப்பது வருஷத்தில் எட்டு வருஷம் தவிர மிச்சம் எல்லாருமே நிறைவேற்று உத்தியோக தரத்தில் இருந்தேன். எக்ஸிக்யூட்டிவ் கிரேடுக்கு இப்போ அரசியல் உரிமை கிடையாது, பொலிட்டிக்கல் ரைட் இல்லை. அப்போ நான் இருபத்தெட்டாவது வயதில், அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் அறுபத்தெட்டாம் ஆண்டிலேயே நான் கணக்காளராக வந்துட்டேன். எனக்கு அரசியல் உரிமை கிடையாது. அப்போ நான் கட்சியில் என்னென்ன உறுப்பினராக இருக்கிறது? உறுப்பினராக இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலுக்கு உறுப்பினராக வந்தேன். அது பிறகு வெளியில் வந்ததுக்கு அவர் சொன்ன நியாயம் சரி, உண்மைதான், அதால் வந்துட்டேன். ஆகவே நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன், நான் இந்த சிங்கள கட்சியில் இருக்கே இல்லையே, அல்லது நீங்கள் சொல்கிற வேற்று கட்சியில் இருக்கே இல்லையே, எல்லோரும் சொல்கிற பத்திரமாத்து தங்கம் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸுக்கெல்லாம் இருந்து வந்து நான் வந்து சொல்கிறாரு. நான் நான் காங்கிரஸே இல்லையே. அப்போ இவர் கேட்குற பொழுது இதை ஒரு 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 கருப்பு சாயம் பூசுகிற பொழுது தமிழகத்துக்கு காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணில் இருக்கிற கட்சி ஒரு டெலிஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், நீ இருந்தவனா சிவஞானம் உங்களோட கட்சியில் இருந்தவனான்னு கேட்கலாம் தானே. இப்போ கேட்கலாம் தானே, உங்களையும் கேட்குறேன் கேளுங்க ஒருக்கா. இல்லை சிவஞானம் உங்களோட கட்சியில் இருந்தவனா? எப்போ இருந்தவன்? ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி நாலில். ஏன் நான் போனாண்ட காரணம் அவர் சொல்லிட்டார். ஏன் நான் போனாண்ட காரணம் அவரே சொல்லியிருக்கிறார். அவர் நியாயமாக தான் பேட்டி, எனக்கு அதில் எந்த முரண்பாடும் கிடையாது. இது நான் சொல்கிறது இப்போ தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா அது ஈழ நாட்டிலேயும் ஒரு ஆசிரியர் தலையங்கத்திலே நான் காங்கிரஸில் இருந்தேன். இல்லை, நான் பன்னெண்டு வயதில் வன்னிய சிங்கத்துக்கு கொடி பிடிச்சேன். நான் ஐம்பத்தெட்டாம் ஆண்டு சிறிய எதிர்ப்பு போராட்டம் செய்தேன் நான் கள்ளியங்காட்டில். அறுபதாம் ஆண்டு அறுபத்தி அறுபத்தோராம் ஆண்டு சத்தியாகிரகத்தில் முப்பத்தொரு நாள் நின்று நான். அமிர்தலிங்கத்துக்கு ஒன்றை கொண்டு நூலகம் திறக்க வச்சு இன்டர்டிக் பண்ணப்பட்ட நான். தந்த செல்வா தூவியடைக்கு நாடு இல்லாட்ட இல்லை, அது எந்த சூட்சுமங்களுக்கு அந்த இடம் கொடுத்தனான்றது அமிர்தலிங்கம் எங்களுக்கு சில முக்கியர்கள் தான் தெரியும். அவன் என்ன தமிழரசு கட்சி இல்லையென்ற ஒரு முத்திரை குத்துறது அவ்வளவு ஒழுங்கு இல்லை, நியாயம் இல்லை. விருப்பமானவர்கள் இன்னும் தான் காங்கிரஸை கேட்டு புரிந்து கொண்டு இனிமேல் அதை கருத்து எழுதினால் பேசினால் நல்லா இருக்கும். அதுதான் என்னுடைய விண்ணப்பம். நான் சவால் நான் எப்பொழுதும் ஸ்ரீகாந்தாக மதிக்கிறேன், இப்போவும் மதிக்கிறேன். அவர் அவர் சொன்ன ஒன்றே நான் மறுதளிக்க இல்லை, அவர் சொன்ன எல்லாம் உண்மை. நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுலாம் செய்தாங்க சொல்லிட்டேன். அவை அதை அவர் கருத்தில் எடுப்பார் நினைக்கிறேன். இது அவரோட கோபம் கிடையாது எனக்கு.
நான் இன்றைக்கும் இன்றைக்கும் மதிப்பாக தான் இருக்கிறேன். நன்றி.